ஹாய் காய்ஸ், வணக்கம் and welcome to Vetri Thamizhan IPS Academy. So இன்னைக்கான வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்றதுக்கு முன்னாடி, நம்ம இன்ஸ்டியூட்ல பார்த்தோன்னா எஸ்ஐ மற்றும் பிசிக்காக புதிய ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் கிளாஸ் ரெண்டுமே அவைலபிளா இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாம காக்கி சட்டை இலக்கை அடைவோம் சொல்லிட்டு டெஸ்ட் பேட்ச், எஸ்ஐக்கான டெஸ்ட் பேட்சும், பிசிக்காக பார்த்தோன்னாக்கா ஸோ அமரன் அப்படின்ற ஒரு டெஸ்ட் பேட்சுமே போயிட்டு இருக்குது. ஸோ நீங்கள் எதை ஜாயின் பண்ண நினைச்சாலும் 8122299971 அந்த நம்பர் கால் பண்ணி உங்கள் அட்மிஷன் சார்ந்த டவுட்ஸை நீங்கள் வந்து கிளாரிஃபை பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகே, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா காக்கியின் கனவுகள் 2.0 அப்படின்ற ஒரு சீரிஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். அந்த சீரீஸ்ல கிட்டத்தட்ட ஒரு 2500 ஜிகே கொஸ்டின்ஸ் இருக்கும். இந்த கேள்விகளை மட்டும் நீங்க சரியா படிச்சீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு எக்ஸாம்ல கேட்கக்கூடிய எல்லா கேள்விகளும் மேக்ஸிமம் பர்ஃபெக்டா கவர் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ இதுக்கான பிடிஎஃப் வேணும்னு நினைச்சாலும் சரி, இல்லை அட்மிஷன் அந்த டவுட்ஸ் இருந்தாலும் சரி, 8122299971 இந்த நம்பர் கால் பண்ணி உங்களுடைய டிசைனிங் வந்து கேட்டுக்கலாம். சரி, ஓகே, பார்க்கலாம். ஆல்ரெடி ஒரு 510 கொஸ்டின் வந்து பார்த்தோன்னா வீடியோ வந்து போட்டிருக்கோம். ஸோ அதை நீங்கள் பார்க்கலன்னா பாருங்க. ஸோ இது வந்து பார்த்தோன்னா 510லேருந்து 540 கேள்விகள் வரை இன்னைக்கு வந்து பார்க்க போறோம். இந்தியாவின் முதல் ரேயான் தொழிற்சாலை எங்கு நிறுவப்பட்டது? ரேயான் தொழிற்சாலை அப்படின்னு சொல்லும்போது கேரளாவில் 1946ல நிறுவப்பட்டதுதான் இந்தியாவின் முதல் ரேயான் தொழிற்சாலை. கொஸ்டின் நம்பர் 2, பெட்ரோலியம் எவ்வாறு பிரித்தெடுக்கப்படுறது? பெட்ரோலியம் அப்படின்னு சொல்லும்போது பின்ன காய்ச்சி வடித்தல் முறை. ஊது உலையில பின்ன காய்ச்சி வடித்தல் தான் என்ன பண்ணிருப்பாங்க, பிரித்து எடுப்பாங்க. வெவ்வேறு கொதிநிலை கொண்ட பொருட்களை பிரித்தெடுக்கும் முறையும் பின்ன காய்ச்சி வடித்தல் முறை. கொஸ்டின் நம்பர் 13, பார்க்கசின் என்ற நெகிழியை உருவாக்கியவர் யார்? முதல் முதலில் பார்க்கசின் என்ற நெகிழியை உருவாக்கியவர் இவர்தான். இது உலகின் முதல் பிளாஸ்டிக் பேப்பர் இதுதான். Edmund Alexander Parkes. Edmund Alexander Parkes அவர்கள் தான் உருவாக்கி இருப்பாரு. அடுத்து, மனிதனால் உருவாக்கப்பட்ட முதல் இழை எது? மனிதனால் உருவாக்கப்பட்ட முதல் இழை ரேயான். மனிதனால் உருவாக்கப்பட்ட முதல் இழை ரேயான். இருக்கிறதுல ரொம்ப ஸ்ட்ராங்கஸ்ட் அப்படின்னு சொல்லும்போது நைலான். ஸ்ட்ராங்கான செயற்கை இழை நைலான். மனிதனால் உருவாக்கப்பட்ட முதல் செயற்கை இழை ரேயான். மனித வயிற்றில் சுரக்கும் அமிலம் எது? மனித வயிறு அப்படின்னு சொல்லும்போது ஹைட்ரோகுளோரிக் ஆசிட், HCl தான் அது மனித உடலில் சுரக்கும் அமிலம்.
கொஸ்டின் நம்பர் 16, கூற்று 1, ஆன்டிபைரட்டிக்ஸ் என்பது காய்ச்சலை குறைக்கும் ஒரு வேதிப்பொருள். ஆன்டிபைரட்டிக்ஸ் என்பது சரியான விடை. ஏன்னா ஆன்டிபைரட்டிக்ஸ், பைரட்டிக்ஸ் அப்படின்னு சொல்லும்போது பொதுவாக டேப்லெட். ஆன்டிபைரட்டிக்ஸ்னா டேப்லெட்டாக யூஸ் பண்ணுவாங்க. ஆன்டிபயோட்டிக் அப்படின்னு சொல்லும்போது இன்ஜெக்ஷனாக போடுவாங்க. ஆன்டிசெப்டிக்னு சொல்லும்போது மேலே வந்து பார்த்தோன்னா மருந்து களிம்புகளாக யூஸ் பண்ணுவாங்கல்ல, ஆயின்மெண்ட் மாதிரி யூஸ் பண்ணால் அதுக்கு பேர் ஆன்டிசெப்டிக். இன்ஜெக்ஷனாக போட்டோம் அப்படின்னா ஆன்டிபயோட்டிக். ஆன்டிபைரட்டிக்ஸ் அப்படின்னு சொல்லும்போது டேப்லெட்டாக கொடுக்குறது. ஆன்டிபைரட்டிக்ஸ் என்பது காய்ச்சலை குறைக்கும் ஒரு வேதிப்பொருள். பொதுவாக பார்த்தோன்னா பேராசிட்டமல் மிகவும் நன்கு அறியப்பட்ட ஆன்டிபைரட்டிக் ஆகும். Okay right. Paracetamol, aspirin, Novalgin எல்லாமே என்னதான் ஆன்டிபைரட்டிக். ஸோ ரெண்டுமே சரி. கூற்று 1 மற்றும் 2ம் சரி. அமிலமழை ஏற்பட முக்கிய காரணம் எது? அமிலமழை ஏற்பட முக்கிய காரணம் சல்ஃபர் டை ஆக்சைடு. சல்ஃபர் டை ஆக்சைடு தான் முக்கிய காரணமாக அமைகிறது. ஆஸ்பிரின் ஒரு ஆன்டிபைரட்டிக். இப்போதான் சொன்ன ஆஸ்பிரினை பற்றி. ஆஸ்பிரின் என்னது? ஒரு ஆன்டிபைரட்டிக். இது வந்து பார்த்தீங்கன்னா பெயின் கில்லர் மற்றும் வந்து ஹீட் ரெடியூஸ் பண்ணுறதுக்கான மருந்தாக யூஸ் பண்ணுவாங்க. மெழுகுவர்த்தியின் சுடரில் வெப்பமான பகுதி எது? மெழுகுவர்த்தியின் பகுதியில் வெப்பமான சுடர்னு சொல்லும்போது பொதுவாக ஒரு தீயில வெப்பமான பகுதினா ப்ளூ கலர் வேவ்ஸ் தான் பார்த்தோன்னா இருக்கிறதுல ரொம்ப இதுவாக இருக்கும். ஸோ நீலம் என்பது சரியான விடை. திரவ நிலையிலிருந்து திட நிலைக்கு மாறும் நிகழ்வு, திரவம் டு திடம். இப்போ ஆல்ரெடி பார்த்தோன்னா என்கிட்ட தண்ணி இருக்குது. தண்ணி என்னவோ மாற்ற போறோம்னா திட பொருளாக மாற்ற போறோம்னா என்ன பண்ணணும்? நம்ம பனிக்கட்டியாக மாறணும். சரியா? நீர் டேர்ன்ஸ் டு பனிக்கட்டின்னு வச்சுக்கோ. இப்போ பனிக்கட்டியாக மாறணும்னா என்ன பண்ணும்? ஃப்ரீஸ் பண்ணும். ஃப்ரீஸ் அப்படின்றதுக்கு உறைதல். ஸோ ஆப்ஷன் உறைதல் என்பது சரியான விடை. அடுத்த கொஸ்டின் போகலாம். நவீன வேதியியலின் தந்தை. சரியா? பொதுவாக வேதியியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் ராபர்ட் பாயில். பாயில் விதியை கூறியிருப்பாரு. ஒன் ஆஃப் the ரசவாதி, தனிமம் என்ற வார்த்தையை பயன்படுத்தியவர் அவர் தான் வந்து பார்த்தோன்னா வேதியியலின் தந்தை என்று அழைக்கப்பட்ட ராபர்ட் பாயில். அடுத்து நவீன வேதியியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் ஆண்டனி லாவாய்சியர். ஆக்சிஜன் என பெயரிட்டார், நைட்ரஜனுக்கு அசோட் என பெயரிட்டார், கார்பன் என பெயரிட்டார். ஸோ அதே மாதிரி பார்த்தோன்னா இந்த பனிக்கட்டி கலோரிமீட்டர் கண்டுபிடிச்சிருப்பார் ஆண்டனி லாவாய்சியர். ஸோ அது மட்டும் இல்லாமல் தி எலமெண்ட் ஆஃப் கெமிஸ்ட்ரி அப்படின்ற புத்தகத்தின் ஆசிரியர். நவீன வேதியியலுக்கு விட்டு சென்ற மிகப்பெரிய மகத்தான ஒரு சொத்தாக கருதப்படுவது அந்த புத்தகம். ஸோ இவருடைய கான்ட்ரிபியூஷன் வேதியியலுக்கு மிக அருகில் இருந்ததால நவீன வேதியியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் ஆண்டனி லாவாய்சியர். ஆண்டனி லாவாய்சியர். அடுத்து நியூட்ரானை கண்டறிந்தவர் யார்? நியூட்ரான் அப்படின்னு சொல்லும்போது இது ஃப்ரீக்வெண்டா ப்ரீவியஸ்ல திரும்ப திரும்ப கேட்கப்பட்ட கேள்விதான். So James Chadwick. James Chadwick என்பது சரியான விடை. அவர் தான் என்ன பண்ணியிருப்பாரு? நியூட்ரானை கண்டுபிடிச்சிருப்பாரு. எலக்ட்ரானை கண்டறிந்தவர் ஜே ஜே தாம்சன் அப்படின்னா, புரோட்டானை கண்டறிந்தவர் கோல்ட்ஸ்டீன், நியூட்ரானை கண்டறிந்தவர் ஜேம்ஸ் சாட்விக். இது மூணுமே பார்த்து வச்சுக்கோ. கிழக்கின் ஏதன்ஸ் என்று அழைக்கப்படும் இந்திய நகரம் எது? கிழக்கின் ஏதன்ஸ் என அழைக்கப்படும் இந்திய நகரம் சொல்வது மதுரை. கிழக்கின் ஏதன்ஸ் என அழைக்கப்படுவது மதுரை தான். இந்திய ராணுவ தினம் அப்படின்னு சொல்லும்போது ஜனவரி 15. ஜனவரி 15 நமக்கு வந்து பார்த்தோன்னா தைப்பொங்கல். அந்த பொங்கல் அன்னைக்கு தான் பார்த்தோன்னா இந்தியாவுடைய ராணுவ தினமாக அனுசரிக்கப்படுகிறது. இந்திய முப்படைகளின் தற்போதைய தலைமை தளபதி யார் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இது கொஸ்டின் ஆன்சர் வந்து பார்த்தோன்னா ஸோ இது கிடையாது. ஏன்னா இவர் வந்து பார்த்தோன்னா மாறிட்டார் அனில் சௌகானு. ஸோ தற்போதைய தலைமை தளபதி யார் அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க.
பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு திட்டத்தை தமிழக முதல்வர் தொடங்கி வைத்த இடம். ஸோ எங்க ஸ்டார்ட் பண்ணார் அப்படின்னு பார்த்தோன்னா மதுரையில தான் ஸ்டார்ட் பண்ணார். காலை உணவு திட்டம் மதுரையில தான் ஸ்டார்ட் பண்ணாரு. அடுத்து பிரிட்டனில் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்திய வம்சாவளி சேர்ந்த பிரதமர் யார் அப்படின்னு கேட்டாங்க. இது ஆல்ரெடி பார்த்தோன்னா ப்ரீவியஸ் இயர்ல கேட்கப்பட்ட கேள்வி. இப்போ இந்த கட்சி பார்த்தோன்னா தோத்துருச்சு. இப்போ இந்த கட்சி தோத்துருச்சு. திரும்ப வந்து பார்த்தோன்னா தொழிலாளர் கட்சியாக ஆட்சி பிடிச்சிருக்காங்க. தொழிலாளர் கட்சின்னு சொல்லும்போது இந்தியா 1947ஆம் ஆண்டு சுதந்திரம் வாங்கும்போது தொழிலாளர் கட்சி சேர்ந்த கிளமண்ட் அட்லி பிரபு தான் வந்து பார்த்தோன்னா பிரதமராக இருந்தார். அதே மாதிரி இப்போ அதே கட்சியை சார்ந்த நபர்கள் தான் ஒரு லேடி வந்து பார்த்தோன்னா பிரதமராக இருக்காங்க. அவங்க யார் அப்படின்றத கமெண்ட்ல தெரிவிங்க. சரிங்களா? ஓகே, அடுத்த கொஸ்டின் போகலாம். காவல்துறை சார்பில் பள்ளி மாணவர்களில் நல்வழிப்படுத்தும் சிற்பி திட்டம் எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட்டது? சிற்பி அப்படின்னு சொல்லும்போது வேற எதுவும் நினைச்சுக்காதீங்க. சிற்பினா கல் செதுக்குறவங்க அப்படின்னு நினைக்காதீங்க. மாணவர்கள் கல்வி நலம் தான் ஸோ தமிழ்நாட்டில் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அடுத்து இந்தியாவில் விளையாட்டுத் துறையில் வழங்கப்படும் உயரிய விருது எது? இந்தியாவில் விளையாட்டுத் துறையில் வழங்கப்படும் உயரிய விருது எதுன்னு கேட்டாங்க. தயான் சந்த் கேல் ரத்னா விருது. ஸோ இந்த ஆண்டு 2024ஆம் ஆண்டிற்கு முடிஞ்சு 2025ல என்ட்ரி ஆகும்போது 2025ல என்ட்ரி ஆன உடனே பார்த்தோன்னா ரெண்டு பேருக்கு வந்து பார்த்தோன்னா இப்போ வந்து கேல் ரத்னா விருது வந்து அவார்டு வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அர்ஜுனா அவார்டும் நிறைய பேர் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த வகையில 2025ஆம் ஆண்டிற்கான கேல் ரத்னா விருது, தயான் சந்த் கேல் ரத்னா விருது வாங்கக்கூடிய நபர்னு சொல்லும்போது ரெண்டு பேருமே மிகப்பெரிய சாம்பியன்ஷிப். ஒன்று வந்து பார்த்தோன்னா மனு பாக்கர். மனு பாக்கர் இவங்க வந்து பார்த்தோன்னா கோல்டு சாரி இவங்க வந்து மெடல் வந்து வின் பண்ணியிருந்தாங்க. சாரி எக்ஸ்கியூஸ் மீ, இவங்க வந்து பார்த்தோன்னா மனு பாக்கர். ஸோ எதில் மெடல் வின் பண்ணியிருந்தாங்கன்னு பார்த்தோன்னா துப்பாக்கி சுடுதல்ல இப்போ கோல்டு சில்வர் மெடல் வந்து வின் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி ரெண்டு மெடல் வாங்கின நபர் மனு பாக்கர். அடுத்து உலகின் செஸ் சாம்பியன், இள வயது செஸ் சாம்பியன் என்ன டி குகேஷ், டி குகேஷ் அவர்கள். ஸோ அவருக்கும் பார்த்தோன்னாக்கா இந்த ஆண்டிற்கான தயான் சந்த் கேல் ரத்னா விருது, தயான் சந்த் கேல் ரத்னா விருது வந்து பார்த்தோன்னா வழங்கப்பட்டுள்ளது. சரியா? ஸோ இந்த ரெண்டு பேருக்கும் பார்த்து வச்சு. அடுத்து தமிழக காவல்துறையில் முதல் முறையாக பெண் காவலர்கள் நியமிக்கப்பட்ட ஆண்டு அப்படின்னு சொல்லும்போது 1973ஆம் ஆண்டு தான். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்ன பண்றாங்க, தமிழ்நாட்டில் முதல்ல பெண் போலீஸ் ஸ்டேஷன், பெண் லேடிஸ் வந்து பார்த்தோன்னா அப்பாயின்மெண்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. 1973 என்பது சரியான விடை. சரியா? அடுத்து கொஸ்டின் நம்பர் 531, தமிழ்நாட்டில் புதிய விமான நிலையம் எங்க அமைய உள்ளது அப்படின்னு கேட்கறாங்க. பரந்தூர், காஞ்சிபுரம். சரியா? பரனூர்ல பரந்தூர், பரந்தூர். அடுத்து தென்னிந்தியாவின் முதல் வந்தே பாரத் ரயில் சேவை தொடங்கப்பட்ட இடம் சொல்லும்போது சென்னை டு மைசூர். ஏன்னா வந்தே பாரத் ரயில் 2023 பிசி எக்ஸாம்ஸ்லையுமே கேட்டிருந்தாங்க. ரயில் பெட்டி வந்து பார்த்தீங்கன்னா படுக்கை வசதியுடன் காணப்படுறது அப்படின்னு மாதிரி கூற்றுல வச்சு கேட்டிருந்தாங்க. ஸோ தென்னிந்தியான்னு சொல்லும்போது முதல் வந்தே பாரத் ரயில் சேவை சென்னை டு மைசூர் பெங்களூர் வரை விட்டுருந்தாங்க. கண்ணியமிகு என்னும் அடைமொழியில் அழைக்கப்படுபவர் யார்? காயிதே மில்லத். கண்ணியமிகு என்னும் அடைமொழி அழைக்கப்படுபவர் காயிதே மில்லத். அக்னிபாத் திட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு 2022. ஏன்னா இது முன்னாடி ஆர்மியில போனால் 18 வருஷம் சர்வீஸ் பண்ணணும் அப்படின்ற ஸ்கீம் இருந்தது. ஸோ இப்போ என்ன பண்ணிட்டாங்க, 17 வயசுலேருந்து 22 வயசு வரைக்கும் தான் பார்த்தா என்ன பண்ண முடியும். ஸோ 21 வயசு வரைக்கும் தான் பார்த்தோன்னா நீங்கள் அக்னிபாத் திட்டத்தில் ஜாயின் பண்ண முடியும். ஸோ 4 வருஷம் சர்வீஸ், அதுக்கப்புறம் செட்டில்மெண்ட்டு. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், நீங்கள் வந்து ஸ்டேட்லேயோ சென்ட்ரல்லையோ ஏதோ வேலைக்கு திரும்ப ட்ரை பண்ணலான்றதான் அக்னிபாத் திட்டம். ஸோ இந்த திட்டம் 2022ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது. லத்தீன் மொழியில் வைரஸ் என்பதற்கான பொருள் என்ன? வைரஸ் லத்தீன் மொழியில் வைரஸ்ன்னு சொல்லும்போது விஷம். சரியா? விஷம் என்பது பொருள். பூஞ்சைகளை பற்றிய பாடப்பிரிவு எவ்வாறு அழைக்கப்படுறது? பூஞ்சை அப்படின்னு சொல்லும்போது மைக்காலஜி. பூஞ்சை மைக்காலஜி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? ஓகே, அடுத்த கொஸ்டின் போகலாம். கொஸ்டின் நம்பர் 37, ஆல்காக்கள் நீர் பொருட்கள் என அழைக்கப்படுகிறது. ஆல்காக்கள் நீர் பொருட்கள் என அழைக்கப்படுகிறது. கரெக்டு. விரியான் என்பது ஒரு முழுமையான வைரஸ் துகளாகும். விரியான் அப்படின்னு சொல்லும்போது விரியன் பாம்பு, முழுமையான வைரஸ். ஸோ ரெண்டுமே right. 1 and 2 is right answer. அடுத்த கொஸ்டின், வேக்சினேஷன் என்ற வார்த்தை யாரால் உருவாக்கப்பட்டது? வேக்சினேஷன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. வேக்சினேஷன், சரியா? வேக்சினேஷன் என்ற சொல்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் யூஸ் பண்ணது யாருன்னு பார்த்தோன்னா எட்வர்ட் ஜென்னர். இவர் தான் வந்து பார்த்தோன்னா அம்மைக்கான தடுப்பூசியை கண்டுபிடிச்சிருப்பாரு. அப்படி கண்டுபிடிக்கும் போது அதுக்கு பேர் தடுப்பூசின்ற வார்த்தையை முதல் முதல்ல பயன்படுத்தியதும் இவர் தான். மனிதனின் குடலில் வாழும் பாக்டீரியா எது? இது வந்து பார்த்தோன்னா ஏ கோலைன்னு சொல்லுவாங்க அல்லது எசரியா கோலை. சரியா? ஏ கோலை அல்லது எசரியா கோலை, ஏ கோலை இன்னும் அழைப்பாங்க அதை. அடுத்து ஸோ இந்த எபிசோடுக்கான ஃபைனல் கொஸ்டின், பாக்டீரியாக்கள் வடிவத்தின் அடிப்படையில் எத்தனை பிரிவாக வகைப்படுத்தப்பட்டுள்ளது? பாக்டீரியாக்கள் வடிவத்தின் அடிப்படையில் 4 வகையாக வகைப்படுத்தப்பட்டுள்ளது. ஸோ இன்னைக்கு பார்த்த இந்த 30 கேள்விகளுமே கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட்ல போட்டு விடுங்க. நம்ம கேட்ட கேள்விகளுக்கும் கமெண்ட்ல போட்டு விடுங்க. ஸோ இன்னொரு கண்டென்ட்டோட இன்னொரு வீடியோவில் அடுத்தடுத்த கிளாஸ்ல உங்களை மீட் பண்ணுறோம். ஸோ தொடர்ந்து இணைந்திடுங்கள், பயணிப்போம் அரசு அதிகாரிகளே. Vetri Thamizhan IPS அகாடமியுடன். நன்றி, வணக்கம். Thank you so much.